துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நம்முடைய ஆண்டவருடைய கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு தருகிற இந்த விசேஷித்த வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. விடுவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் விடுவிக்க போகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். எதிலிருந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவைகள் எல்லாவற்றிலும் என்ன நின்று, அவைகள் எல்லாவற்றிலின்று எவைகள் அப்படின்னு சொல்லும்போது அவைகள் பல காரியங்களில நம்ம மாட்டிக்கொண்டிருக்கலாம். அவைகள் எல்லாவற்றினின்று கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். ஒரு காரியத்தில் மாத்திரம் விடுவிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. பல காரியத்தில் இன்னைக்கு நம்ம சிக்குண்டு போயிருக்கிறோம். வியாதியினால பீடிக்கப்பட்டு இருக்கிறோம். பொருளாதாரம் நலிந்ததுனால கடன் பாரத்தில் சிக்கி கொண்டு இருக்கிறோம். குடும்பத்துக்குள்ள பகை, போட்டி, பிரிவினை, பொறாமையினால குடும்பங்களுக்குள்ள சமாதானத்தை இழந்து அதுல நம்ம மாட்டி தவிக்கிறோம். நிம்மதியை இழந்து தவிக்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். பிள்ளைகளுடைய போக்கு சரியில்லாததுனால சமாதானத்தை, நிம்மதியை இழந்து நீங்க கண்ணீரோடு கூட மாட்டிக்கொண்டிருக்கலாம். தொழிலில நஷ்டத்தின் நிமித்தமாக எல்லாவற்றை இழந்து வெறுத்த நிலைமையில நீங்க இருக்கலாம். எவைகளில நீங்க மாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, எவைகளில நீங்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எந்த காரியத்தில் நீங்கள் மாட்டி தவிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார்.
இதிலிருந்து என்னால் விடுபட முடியலையே, இந்த போதை பழக்க வழக்கங்களுக்கு நான் அடிமையாக இருக்கிறேனே, இந்த மறைவான பாவங்களுக்கு நான் அடிமையாய் இருக்கிறேனே, பரிசுத்தமாய் வாழ முடியவில்லையே, நிம்மதியாய் வாழ முடியவில்லையே, கண்ணீர் தான் எனக்கு உணவாகி கொண்டிருக்கிறது, பாவம் என்னை தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்கிறது என்று சொல்றீங்களா? எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அதிலின்று இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் விடுவிக்கிறவர். வசனம் சொல்லுகிறது, எல்லா அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. அவைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் நீங்க எத்தனை காரியங்களில, எத்தனை பிரச்சனைக்குள்ள, எத்தனை போராட்டத்துக்குள்ள, எத்தனை கண்ணீருக்குள்ள நீங்கள் மாட்டி தவித்தாலும் அவைகள் எல்லாவற்றினின்று விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, யார் அவனை விடுவிப்பாராம்? அந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர். கர்த்தர். இவ்வளவு பிரச்சனையில இருந்து, இவ்வளவு இக்கட்டுகளில் இருந்து விடுவிக்க கூடுமானால் நம்முடைய கர்த்தராலே மட்டுமே முடியும். ஒரு மனுஷன் நம்மை ஒரு காரியத்தில் விடுவிக்கலாம், புரியுதா? நண்பர்கள் நம்மை ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரியத்திலிருந்து விடுவிக்கலாம். ஒரு மனிதன் அல்லது ஒரு நண்பன் எல்லா காரியத்தில இருந்து நம்மை விடுவிக்க முடியாது. ஆனா எல்லா காரியங்களிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த அவைகள் எல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது. அது என்ன என்று சொல்லி பார்த்தோமையானால் அந்த வசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். துன்பங்கள் அநேகமாய் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒரு துன்பம் அல்ல, ரெண்டு துன்பம் அல்ல, துன்பங்கள் அநேகமாய் நம்மை சூழ்ந்திருக்கலாம். அந்த துன்பங்கள் அவைகள், அதைத்தான் அவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல துன்பங்கள், அநேக துன்பங்கள் உங்களை வாட்டி வதைக்கிறதா? உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? எந்த காரியத்தை எடுத்தாலும் சோர்வு, எந்த காரியத்தை எடுத்தாலும் முட்டுக்கட்டை, எந்த காரியத்தை எடுத்தாலும் வாய்க்காத நிலைமை, இப்படி அநேக காரியங்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்குமையானால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் உங்களை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படியானால் யாரை கர்த்தர் விடுவிப்பார்? அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான். நீதிமான். வசனம் அப்படிதான் ஆரம்பிக்கிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். நீதிமானுக்கும் துன்பம் வரும், நீதிமானுக்கும் அநேக துன்பம் வரும். ஆனா வரும், ஆனா அவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் அவனை விடுவிப்பார். துன்பம் எல்லாருக்கும் வரும், ஆனா யாரை மாத்திரம்தான் விடுவிப்பார்? நீதிமானை மாத்திரம்தான். இப்போ நம்ம சீர்தூக்கி பார்ப்போம், நான் நீதிமானா?
நீதிமான் யாரு? இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்டு பாவமன்னிப்பு நிச்சயத்தை பெற்று இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பீங்கன்னா, அவர் காட்டிய வழியில நடப்பதற்கு நீங்கள் பிரயாசப்பட்டு நடக்க முயற்சி செய்வீர்களேயானால் நீங்க தான் யாரு? நீதிமான். அந்த நீதிமானுக்கும் அநேக துன்பங்கள் வரும், அநேக பிரச்சனைகள் வரும். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று, அந்த அநேக துன்பங்களில் நின்று, அந்த அநேக பிரச்சனைகளில் நின்று, அந்த அநேக வியாதிகளில் நின்று, அந்த அநேக இக்கட்டுகளில் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார், உங்களையும் விடுவிப்பார். ஒரே கண்டிஷன், நீங்க நீதிமானாய் மாறணும். சரியா? நீதிமானாய் மாறுங்க. துணிகரமான பாவத்துக்கு விலகுங்க. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நெருங்கி, அதிக நேரம் தேவ சமூகத்தில் நீங்கள் கர்த்தரையோடு கூட நெருங்கி உறவாடுகிற பிள்ளையாக நீங்க மாறுங்க. நல்ல வேதம் வாசிக்கிற, ஜெபிக்கிற, கர்த்தரை ஆராதிக்கிற மகனாக மகளாக நீங்கள் மாறுவீர்களேயானால் நீங்கள் தான் நீதிமான். உங்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருந்தாலும் அவைகள் எல்லாவற்றினின்று கர்த்தர் உங்களை விடுவிப்பார். இன்றைக்கு அதை நீங்க பார்க்க போறீங்க. எவை எவைகளுக்குள்ள மாட்டி தவிக்கிறீங்களோ, எந்தெந்த பிரச்சனை, எந்தெந்த தோல்விகள் உங்களை சிக்கி தவித்துக் கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுவிக்க போகிறார். விசுவாசிங்க, நீதிமானாய் மாறுங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாளில் கூட ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றி இருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளை நீங்க விடுவிக்க போறதற்காக யார் யாரெல்லாம் நீதிமானாய் தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நீதிமான் வரிசையில நீதிமான் என்கிற பட்டியலுக்குள்ள தங்களை இணைத்துக் கொள்ளுகிறார்களோ, தங்களுடைய செயல்களினால, தங்களுடைய நடவடிக்கையினால, தங்களுடைய குணாதிசயங்களால, தங்களுடைய பேச்சினால, தங்களுடைய நடை உடை பாவனையினால கர்த்தர் சொல்லி இருக்கிறபடி தங்களை மாற்றிக் கொள்ளுகிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் நீதிமானாய் மாற்றி அவர்களுக்கு வரும் அநேக பிரச்சனைகளிலிருந்து, துன்பங்கள், அநேக துன்பங்களிலிருந்து, அவைகள் எல்லாவற்றிலிருந்து பிள்ளைகளை நீங்க விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கண்ணீரோடு இருக்கிற பிள்ளையுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. எதிர்கால வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கற்ப தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, திருமண தடைகள் மாறுவதாக, வேலை வாய்ப்பு காரியங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. ஆண்டவரே, சமாதான சந்தோஷம் குடும்பங்களுக்குள்ள உண்டாவதாக. பிள்ளையுடைய தொழிலை ஆசீர்வதிப்பீராக. கையின் பிரயாசங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பீராக. எதிர்பார்க்கிற வேலை, எதிர்பார்க்கிற ப்ரமோஷன், எதிர்பார்க்கிற டிரான்ஸ்பர் காரியங்கள் எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இனி பிள்ளைகள் எந்த ஒரு பிரச்சனைகளிலும் மாட்டி தவிக்காதபடி பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதிமானாய் மாறிடுங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். God bless you.
என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. எனக்கெல்லாம் அவர்தானே.